ஹாய் சீரியல் லவர்ஸ், இந்த வாரம் சிறகடிக்க ஆசை ட்ராமாவில் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, முத்து அவங்க அப்பாவை மனோஜோட ஷாப்லேருந்து ஓனர் ஆக்கிட்டாரு. மனோஜ் அதே ஷாப்பில் மேனேஜர் ஆக்கிட்டாரு. ரோகிணிக்கு அவங்க மாமியார் கிட்ட இருந்து கொஞ்சம் மரியாதை குறைஞ்சாலுமே ஆனாலும் அவங்க ஏதோ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, காசை எப்படியாவது அரேஞ்ச் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மனோஜ் சொல்கிறாங்க, உங்கள் அப்பா கிட்ட இருந்து காசு எடுங்க ரோகிணி அப்படின்னு சொல்லி. ரோகிணிக்கு அப்பா கிட்டேருந்து காசு எடுக்க இயலாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை சமாளிச்சுக்கிட்டே போகிறாங்களே தவிர அதுக்கு எதுவுமே சொல்யூஷன் இது பண்ணவே இல்லை. ஆனால் மீனாவும் முத்துவும் சேர்ந்து அவங்களோட காசை எப்படியாச்சும் எடுக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி ரொம்ப ஆர்வமாக எல்லா இடத்துலையுமே விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு ஐடியா தோணுது. மீனா சொல்கிறாங்க, நாம் கோவிலில் வச்சு தான் காசு கொடுத்தோம், அதில் சிசிடிவி கேமராலாம் எல்லாருமே இருப்பாங்க, ஸோ அந்த ஃபோட்டோவை எடுத்து எல்லாருக்கும் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அதை வந்து பெருசாக இது பண்ணி கொள்கிறாங்க இல்லை, ரோகிணி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சிட்டிக்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. இது இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு போகுது, எப்போ தான் இவங்களோட இந்த காசு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருப்போம்.